ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பக்கத்தில் நம்புதாளைங்கிற கிராமம். இது கிழக்கு கடற்கரை சாலையில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு புராதனமான ஒரு கோயில். 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய மன்னர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டு மண்ணுக்குள்ளே புதஞ்சிருச்சு. அப்புறம் இந்த ஊரை சேர்ந்தவங்கெல்லாம் முயற்சி பண்ணி இந்த கோயிலை சிறப்பாக இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஊர் இளைஞர்கள், இதுக்கு முன்னாடி இருந்த ரத்தினம்பிள்ளை, அதன் பிறகு வாசு, இவங்க அந்த குடும்பத்தினர் ரொம்ப இந்த கோயிலுக்காக ரொம்ப பாடுபட்டு கும்பாபிஷேகம்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து கும்பாபிஷேகம்குள்ள காலமும் வந்துருச்சு. 12 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணி அதுக்கு முன்னாடி எப்போ கும்பாபிஷேகம் நடந்ததுன்னே தெரியாது. முதல் கும்பாபிஷேகம் நடந்து இப்போ 12 ஆண்டுகள் கழித்து இப்போ கும்பாபிஷேகத்துக்கு உள்ள காலம் வந்திருக்கு. நலிவடைந்த திருக்கோயிலாக இருக்குது. இந்த கோயில் தான் நலிவடைந்த திருக்கோயிலாக இருந்தாலும் இங்கே உள்ள சிவன் ஒரு அபரிமிதமான ஒரு சக்தி படைத்தவராக இருக்கார். மக்கள் வேண்டதை நிறைவேற்றி கொடுக்குற ஒரு தெய்வமாக பார்க்கப்படுது. இங்கே உள்ள அம்மன் நின்ற கோலத்தில் மீனாட்சி அம்மன் மாதிரி இருக்கிறாங்க. அதுபோல் அதன் பிறகு பரிவார தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், விஷ்ணு துர்க்கை, பைரவர், அப்புறம் கல்யாண நவக்கிரகம். அதாவது எல்லா இடத்துலையும் நவக்கிரக கோயில் இருக்கும். இங்கே தம்பதி சமேத நவக்கிரக கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்குன்னு நிறைய பேர் பரிகாரங்கள் செய்கிறதுக்கெல்லாம் வர்றாங்க. அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுனால இப்போ இதோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. முன்னாடியை விட இப்போ ஒவ்வொரு பௌர்ணமி பூஜை, இப்போ அன்னாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதன் பிறகு இன்னைக்கு 108 சங்காபிஷேகம் நடந்திருக்கு. அதுபோல் பிரதோஷ காலங்களில் அதிகமான பெண்கள் வேண்டிட்டு காலையில் விரதம் இருந்து வந்து இங்கே வழிபட்டு போகிறாங்க. இங்கே உள்ள ஒரு புளிய மரத்தில் மழை காலத்தில் காய்க்குது. அது ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த தெய்வம் ஒரு சாட்சியாக நினைத்ததை நடத்தி கொடுக்கறது மாதிரி இருக்குது. இதன் காரணமாகவே மகா சிவராத்திரிகளுக்கெல்லாம் ஒரு குடும்பத்தினர், மீனவ குடும்பத்தினர் வந்து 2-3 நாட்கள் தங்கி எல்லாருக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சிவாலயங்களை மக்கள் தேடி வரும்போது அவங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேற்றப்படுது. அவங்க நிறைவேறிய மக்கள் அவங்களுக்கு வேண்டிய ஒரு உதவியை செஞ்சு கோயிலுக்காண்டி ஏதாவது கட்டடங்கள் எழுப்புறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று அவங்களால முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் யார் யார் மனசில் சிவன் புகுந்து இதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்களோ அவங்க இந்த காரியங்களை செய்கிறாங்க. யாரும் போய் உதவின்னு கேட்கறதில்ல. அவங்களாம் எனக்கு நான் இதை நினச்சேன், இது நடந்துச்சு, அதனால இந்த கோயிலுக்கு நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பொருள் உதவி செய்யாட்டினாலும் ஏதோ ஒரு அவங்களால முடிஞ்ச ஒரு ஒரு திருப்பணிகளை குறைஞ்சது ஒரு உழவாரப்பணி கூட செஞ்சுட்டு அவங்க ஆத்மார்த்தமாக அவங்க திருப்தியாக இதை விட்டு போகிறாங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னா காரைக்குடியிலேருந்து தேவகோட்டை, தேவகோட்டைக்கு அடுத்து திருவாடானை, திருவாடானைக்கு அடுத்து தொண்டி, தொண்டியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம். இந்த பக்கம் வரணும்னா ராமநாதபுரத்துலேருந்து பட்டுக்கோட்டை போகிற வழியில் இடையில இந்த தொண்டிங்கிறது ஒரு மைய பகுதியாக இருக்குது. அது கடலோர கிராமம். இதுவுமே கிழக்கு கடற்கரை சாலையில் அமைஞ்சிருக்குது. பட்டுக்கோட்டையிலேருந்து ராமேஸ்வரம் வர்ற நடு ஒரு மைய பகுதியில் தொண்டிக்கு பக்கத்தில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த வழியாக தான் வந்து சீதையை மீட்கிறதுக்காக ராமன் இந்த வழியாக போனதாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. இந்த நம்புதாளை நம்பீஸ்வரர் கோயில் வாலி வழிபட்ட தலம்னு சொல்லப்படுது. இதுலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் உப்பூர்னு ஒரு வெயிலுக்கு உகந்த விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே வந்து ராமர் விநாயகரை வழிபட்டுட்டு அதன் பிறகு தேவிப்பட்டினம் போய் அங்கே கடற்கரையில் சிவனை பிடிச்சி வழிபட்டுட்டு அதன் பிறகு வானர சேனைகளோட ராமேஸ்வரம் போனதாகவும் அங்கேருந்து கடலில் பாலம் எழுப்பி இலங்கைக்கு போய் சீதையை மீட்டு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த பகுதி நிச்சயமாக ராமன் இந்த வழியாக போனதுக்கான ஒரு முக்கியமான இடமா சொல்லப்படுது. இந்த வழியையுமே சேது சாலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சேது ரஸ்தா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கிழக்கு கடற்கரை சாலைன்னு சொன்னாலும் ஆனால் சேது சாலைங்கிறது புராணத்தில் வரலாற்று ஒரு பதிவாக இதில் இருக்கிறத பார்க்க முடியுது.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோயில் வந்து தொண்டியில் நம்புதாளை என்ற ஊரில் அமைந்திருக்கக்கூடிய நம்பு ஈஸ்வரர் சிவாலயம் தான் இந்த திருக்கோவில். இந்த கோயில் வந்து அன்னபூரணேஸ்வரி அம்பிகா சமேத நம்பு ஈஸ்வரர் சிவாலயம் தான் இந்த திருக்கோவில். அன்னம் அப்படின்னா வெண்மை அப்படின்னு அர்த்தம். தூய்மையான வெண்மைக்கு நிறம் வந்து அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அன்னப்பச்சி நம்ம சாப்பாடு இதெல்லாம் சோறு அப்படின்றது அன்னத்தை அப்படி அடையாளப்படுத்துவாங்க. இது தூய்மையான வெண்மை நிறத்துக்கு உண்டான அம்பாள். இந்த அம்பிகை வந்து பார்த்திங்கன்னா தூய்மையான மனம் கொண்ட நபர்களை ஈர்க்கக்கூடிய அம்பிகையாக இங்கே அன்னபூரணீஸ்வரி தாயார் வந்து வடக்கே இருந்து தெற்கு முகமாக வந்து காட்சி கொடுக்குறாங்க. இங்கே சுவாமி வந்து பார்த்திங்கன்னா சதுர ஆவுடையில் கிழக்கு முகமாகவும் அம்பிகை வந்து வடக்கே இருந்து தெற்கு முகமாகவும் காட்சி கொடுக்குறாங்க. இந்த ஸ்தலத்தில் வந்து பெருமை என்ன அப்படின்னா, இந்த ஸ்தலத்துக்கு முன்னாடி வந்து தீர்த்த குளம் அமைந்திருக்கு, அதுக்கு முன்னாடி இடுகாடு இருக்குது. இது வந்து காசிக்கு நிகரான ஸ்தலம். இந்த பைரவருக்கும் அம்பிகைக்கும் நடுவில் தான் இங்கே நவகிரகங்களே இருக்குது. இங்கே நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாகனங்கள் மேலே மனைவிமார்களோட காட்சி கொடுக்குறாங்க.
கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை அப்படின்னு சொல்லுவாங்க.
எவன் ஒருவன் வந்து சிவபெருமானுடைய அந்த 8 குணங்களை அறிய முடியாதவனாக இருக்கிறானோ அவனுக்கு 5 புலன்கள் இருந்தும் பயனற்றவே அப்படின்னு சொல்லப்படுது. நம்பு தாளை அப்படின்னா தாள் அப்படின்னா சிவபெருமானுடைய திருவடி, அந்த திருவடியை நம்ம வணங்கணும். அப்படிப்பட்ட ஒரு சிவாலயம் தான் இந்த திருக்கோவில். சிவபெருமானுடைய திருவடிகளை இங்கே வந்து யாரும் வந்து வணங்குறாங்களோ அவங்கள வந்து கைவிட மாட்டார். அதான் நம்பு தாளை அப்படின்னு பேர். சதுர ஆவுடையில் கிழக்கு முகமாக இங்கே காட்சி கொடுக்குறாங்க. அதாவது அன்னம் அப்படின்றது பரிபூர்ணமான வெண்மை நிறம். அந்த வெண்மை நிறம் வந்து நமக்கு மனதுக்கு அதிபதி. இந்த ஸ்தலத்துக்கு வந்து வணங்குறவங்களுக்கு அந்த தூய்மையான மனம் வந்து கிடைக்கும். பரிபூரணமான வந்து மனநிலை வந்து நம்மளுக்கு ஏற்படும். இந்த பரிபூரணமான அந்த வெண்மை நிறம் வந்து நம்ம மனதில் இருக்கும் பொழுது அந்த இறைத்தன்மை வந்து நம்மளுக்கு குடிகொள்ளும். இங்கே வந்து ராமேஸ்வரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய சிவன் அடியார்கள் எல்லாரும் இந்த ஈசிஆர் வழியை வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த நம்புதாளையில் இருக்கக்கூடிய எம்பெருமானான சிவபெருமானை வழிபட்டு செல்வது மிக சிறப்பு. ராமாயணத்தில் ஸ்ரீராமர் இந்த வழியில தான் பயணிச்சிருக்காரு. வாலி வந்து வழிபட்ட முக்கியமான சிவஸ்தலம். எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவஸ்தலம். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு சிவாலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.